அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். Health is wealth. How to how to get the how to get the with a cheap cost by the evolution method. This is evolution science, very cheap science. This is not a extraordinary science. This is simple science according to the cleaning science, according to the Niyama science. இது மிக மலிவாக எளிமையான முறையில் ஆரோக்கியத்தை பரி ஆரோக்கியத்தை கற்றுக்கொள்கின்ற எளிய பயிற்சி முறை. பல லட்சங்கள் செலவு செய்து இது வரைக்கும் நீங்க ஆரோக்கியத்தை நீங்க பெற முடியாது. வசதி வாய்ப்பு இருக்கிறவங்க, குறைச்சலா பணம் இருக்கிறவங்க இந்த ஆரோக்கியத்தை பெற்றுக்கொள்ளலாம். இதற்கு பன்னிரெண்டு ஆண்டு பயிற்சி தேவை, பன்னிரெண்டு ஆண்டு வழிகாட்டல் தேவை. ஆனால் நோயை வந்து நூறு நாள்ல குணப்படுத்திடலாம். பன்னிரெண்டு ஆண்டுகள் ஆசிரியரோடு பின்பற்ற வேண்டும். நூறு நாட்களில் எந்த நோயையும் கட்டுப்படுத்தி விடலாம். மூன்று நாட்கள் முன்னேற்றம் ஏற்படும். ஆகையினால இதை நீங்க கற்றுக்கொள்ளலாம். இதற்கு முதல் நீங்க சைவத்துக்கு மாற வேண்டும். நம் சைவம் தான் அடிப்படை. இந்த உடம்பு வந்து பல்ல அந்த பல் அமைப்பு பல் அமைப்பு எல்லாமே, நம்ம இரைப்பை, நம்மளுடைய சிறுகுடல், பெருங்குடல் எல்லாமே பார்த்தீங்கன்னா சைவ உணவுக்காக படைக்கப்பட்டது. ஆனால் பதினஞ்சு வயசு வரைக்கும் தான் சைவ உணவு, அதாவது இயற்கை உணவு அல்லது பழங்கள். இது வந்து இயற்கையால் கொடுக்கப்பட்டது. அது மானாவாரியில் வரக்கூடிய பழங்கள், மருந்தடிக்காத பழங்கள். இதை கொடுத்து தான் இயற்கை வளர்க்க வேண்டும். அதற்கப்புறம் இனப்பெருக்கம் பெருகிட்டே போகும். இனப்பெருக்கம் பெருக பெருக உணவு பழக்கத்தை கட்டுப்படுத்த வேண்டும்ங்கிறது இயற்கையின் விதியாக இருக்கிறது. யாருமே சொல்ல தரல. உணவை கட்டுப்படுத்த வேணும்னா அது பதினஞ்சு வயசுக்கு மேல கட்டுப்படுத்தணுங்கிறத விஷயம். அதனாலதான் வந்து இனப்பெருக்கத்துக்கு அதிகப்படுத்திட்டு ஆற்றலை இயற்கை வச்சிருக்குது. இ- இனப்பெருக்கம் என்பது வேறு, இயற்கை ஆற்றல் என்பது வேறு. இது பரிணாமத்தில் மனிதனுக்கு மட்டும்தான் சாத்தியம். பதினஞ்சு வயசுக்கு மேல வயது வந்த ஆண் பெண் அனைவரும் இதை செய்து கொள்ளலாம். நல்ல வேலைக்கு தமிழில் கண்டுபிடிக்கப்பட்டு இருக்கிறது. இது கண்டுபிடிச்சு முப்பது வருஷம் ஆச்சு. அதனால இயற்கையாகவே நமக்கு பயோ போட்டான் இருக்கிறது. இந்த போட்டான் வந்து சூரியனிலிருந்து வருது, அஹ் விண்வெளியிலிருந்து வரக்கூடிய கருந்துளையிலிருந்து வருது, கடுமையான வெப்பம் மின்காந்த அலைகளிலிருந்து வந்து கொண்டிருக்கிறது. நம்மளை சுற்றி பயோ போட்டான் ஓடிட்டே இருக்கு. அந்த பயோ போட்டான் நமக்கு தேவையான சக்தியை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அது போட்டான் உள்ள போன பயோ போட்டான். அந்த ஒளி என்பது அஹ், தொடர்பற்றதாக இருக்கிறது. ஆனால் அந்த ஒளி என்பது அனைத்தோடும் தொடர்பு கொள்ளும். நம் உடம்பும் பயோ போட்டான் உற்பத்தி செய்கிறது. அதனால இந்த சுத்தப்படுத்துகின்ற பொழுது உடம்பு மாறுகிறது.
விரைந்து இது காற்றுக்கு மாறிவிடுகிறது. கோடிக்கணக்கான ஆண்டுகளாக அமைதியாக இருந்த உடலானது நன்கு சுத்தப்படுத்துகின்ற பொழுது நமக்கு ஆரோக்கியத்தை தந்து விடுகிறது. நமக்கு மூன்று நூல்கள் ஆதாரமாக இருக்கின்றன. இந்த புத்தகம், அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மூன்று புத்தகம் ஆதாரம். இதுதான் உலகத்தினுடைய புரட்சி. இது விண்வெளி புரட்சி, யுக புரட்சி. டார்வினுக்கு அடுத்தபடியாக நாம் இந்த வெங்கடேசன் என்கிற மாபெரும் விஞ்ஞானி, வெங்கடேசன் என்கிற மாபெரும் விஞ்ஞானி, வெங்கடேசன் என்கிற அந்த மாபெரும் விஞ்ஞானி நமக்கு இதை செய்து காட்டியார். இப்போ இதைத்தான் நாம் என்ன பண்றோம்னா, நாம் வந்து பண்ற உடம்பை சுத்தப்படுத்துறோம். இப்போ இதை கண்டுபிடிச்சாச்சு. நாம இந்த கண்டுபிடிப்பை நம் உலகெங்கும் கொண்டு போய் சேர்க்க வேண்டும்ங்கிறத நம்ம விதி. ஆகையினால நோயற்ற வாழ்வு வாழ்வதற்கு நாம் பல லட்சம் செலவு செய்து, பல கோடி செலவு செய்து, அதை நல்லதுக்கு செலவு செய்கிறோமா தீமைக்கு செலவு செய்கிறோம்னு தெரியாம மயங்கி கிடக்கிறோம். இந்த மாயை உடைச்சிட்டு வெங்கடேசனுங்கிற ஒரு கட்டிட பொறியாளர், இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல பிறந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல பிஇ சிவில் இன்ஜினியர் முடித்தவர், கிண்டி இன்ஜினியரிங் காலேஜில். அவர் கண்டுபிடித்தான் அது. அவர் கடுமையான சக்கரை நோய், மூட்டு வலி, முழங்கால் வலி என்று பல நோய்களை துன்பப்பட்டவர். கடைசியில இவரே ஆராய்ச்சி பண்ணி உயிரை பணைய வைத்து சளி குறைந்த ஜெர்மன் டாக்டருடைய தத்துவத்தை அடிப்படையாக வைத்துக் கொண்டு, ஜெர்மன் டாக்டர் தான் இவருக்கு குருவாக இருக்கிறார். இவர் நூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பாக ஜெர்மனியில் வாழ்ந்தவர் தான் இந்த அர்னால்டு ஹெக்ரெட். இவர் சொல்லக்கூடிய சளி குறைந்த உணவு, மனிதனுக்கு ஆரோக்கியத்திற்கும் உணவுக்கும் எந்த தொடர்பும் இல்லை. மனிதனுக்கும் உண்ணும் உணவிற்கும் ஆரோக்கியத்துக்கு எந்த உண்ணும் உணவுனா எது வேண்டா வச்சுக்கலாம், உண்ணும் உணவுக்கும் ஆரோக்கியத்துக்கு எந்த தொடர்பும் இல்லை. Vitality does not depend directly and primarily upon food என்று பதிவு செய்தார். But rather from the fact of how far and how much the function of the human engine is obstructed, clogged up by mucus and toxin பதிவு பண்ணார். யாரு? Doctor Arnold Ehret. இதைத்தான் வெங்கடேசன் கண்டுபிடித்தார். அப்ப ஆரோக்கியத்திற்கும் உணவிற்கும் எந்த தொடர்பும் இல்லை. அது போக இன்னொன்னு சொன்னாரு, man does not die due to fasting. During fasting the poisons in the body. Man does not die due to fasting. அதாவது பட்டினியால் மனிதன் சாவதில்லை. பட்டினி கிடக்கும் பொழுது உணவு பாதையில் படுகின்ற விஷத்தை எடுக்காமல் போனால் அந்த விஷம் வளர்ந்து அவனை கொன்று விடுகிறது அது பதிவு செஞ்சாரு. இதைத்தான் வெங்கடேசன் வந்து கடுமையான நோயில பாதிக்கப்பட்டார். வெங்கடேசன் இந்த விஞ்ஞானி, அவர் ஒரு கட்டிட பொறியாளர், தஞ்சாவூர் மன்னார்குடியை சேர்ந்தவர். கடுமையான நோயில் அவர் பாதிக்கப்பட்டார். இப்ப பாதிக்கப்படுகின்ற பொழுதுதான் நாம வெள்ளைக்காரனுடைய கல்வி முறை தவறு என்று புரிந்து கொண்டார். அவரும் வெள்ளைக்காரனை படித்தவர், பாஸ் மார்க் வாங்குவதற்காக படி பதிவு செய்தார். நானும் பியூசி வரைக்கும் படித்தேன் பாஸ் மார்க் வாங்குறதுக்காக. அப்ப உடல் உடலை காப்பாற்றாத கல்வி தவறுன்னு கண்டுபிடிச்சிட்டாரு. நமக்கு உடம்பு ஆரோக்கியத்தை தராத இந்த கல்வி தேவைங்கிறாரு. ஆஹ் இதெல்லாம் பார்த்துட்டு புரிஞ்சுக்கிட்டு துணிவாக என்ன பண்ணாருன்னு கேட்டீங்கன்னா, மேற்கத்து நாட்டிய கலைகள் மேற்கு நாட்டு படையெடுப்பால் அநேகமாக அழிந்துவிட்ட கட்டடக்கலை, அநேகமாக அழிந்துவிட்ட வானியல் கலை, அநேகமாக அழிந்துவிட்ட மந்திரக்கலை எல்லாம் வெள்ளைக்காரர்கள் படையெடுப்பால் அழிந்து விட்டன. ஆகையினால் இந்த மருத்துவம் கூறுகின்ற கருத்துக்களை எல்லாம் எதிர்க்க அவர் துணிந்தார். அதற்காக அவர் எடுத்துக்கொண்ட ஆராய்ச்சி பிரணவ வேதம், ஐந்திர வல்லமை, இப்படி பல நூல்களை, பல ஆயிரக்கணக்கான நூல்களை படித்து, வெளிநாட்டு நூல்களை படித்து தான் இந்த நூலை நாம் வடிவமைத்து கொடுத்தார். ஆகையினால நோயற்ற வாழ்வு வாழ அனைவரும் நீங்க என்ன பண்றேன்னு கேட்டீங்கன்னா, அகத்தூய்மை செய்து பழகுங்க. மிக குறைந்த கட்டணத்தில் அகத்தூய்மை செய்து கொள்ளலாம். ஒரு ஆறு மாதத்தில் எவ்வளவு பெரிய நோயையும் குணமாக்க நீங்க குணமாக்கிக் கொள்ள முடியும். இதுதான் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது. அதற்கு நீங்க முதலில் சைவ உணவுக்கு மாற வேண்டும். இதுல பாத்தீங்கன்னா ஒரு பத்த பத்தொன்பதாவது பாடத்துல நான் ஒரு பாடத்தை மட்டும் படிச்சு காமிச்சிடுறேன். பத்தொன்பதாவது பாடத்தை நான் படிச்சு காமிச்சிடுறேன். அந்த பாடத்துல வாழ்க்கையின் தராதரம் என்றால் என்ன? வாழ்க்கையின் தராதரம் என்றால் என்ன? வாழ்க்கையின் தராதரம் அவன் உடல்நிலை பொறுத்தது. உயிர் என்பது மிகப்பெரிய ஆற்றல். அந்த ஆற்றலை தக்க வைத்துக் கொள்வதற்கான உடல் தாங்கிக் கொள்ளுகின்ற சக்தி நமக்கு வேணும். ஏன் உயிர் பிரியுதுன்னா, அந்த உயிர் வந்து நம் உடலை தங்காத அளவுக்கு நம்ம உடம்பு சக்தி பலகீனமாகி போச்சு. ஆகாரத்தை நம்ம சாப்பிட்றதுனால உயிர் தங்க போறது இல்லை. ஆகாரத்தை தொடர்ந்து சாப்பிட்றதுனால ஆகாரம் என்பது அது சுவையில் வருகிறத தவிர அது ஆரோக்கியத்துல வர்றது இல்லை. இதை கண்டுபிடிச்ச ஒரு வெங்கடேசன் தான். ஆகையினால பல ஆயிரக்கணக்கான நூல்களை ஆராய்ச்சி பண்ணி இந்த வெள்ளைக்காரனுடைய கருத்துக்களை எதிர்ப்பதற்காக பல நூற்றுக்கணக்கான நூலை ஆராய்ச்சி பண்ணி கடைசியில மருத்துவத்துறையில ஆராய்ச்சி பண்ணி காட்டினார். அவர் சொந்த ஊர்லயே மன்னார்குடியிலேயே மருத்துவர்கள் முன்னாட நான் வந்து இப்படி கண்டுபிடிச்சிருக்கேன்னு சொல்லி இந்த புத்தகத்தை காட்டி, அப்புறம் மருத்துவர்கள் முன்னாடி சி சிவகுமார், செல்வகுமார், அப்படி பழைய நிறைய மருத்துவர்கள் இருக்காங்க. இந்த பத்தாம் பாடத்துல எந்தெந்த மருத்துவர்கள் இவர் மருத்துவ ஆராய்ச்சி பண்ணாங்க, ரோட்டரி சங்கத்தின் சார்பாக ரோட்டரி சங்கத்தின் செலவில் தன்னுடைய உடம்பை ஆராய்ச்சி பண்ணி காட்டினாரு. அப்படி பண்ணி பார்க்கின்ற போது உடம்புல நடுநிலை பெற்ற உடலாக சர்க்கரை சர்க்கரை நடுநிலை பெற்றதாக இருக்கிறது, கொழுப்பு நடுநிலை பெற்றதாக இருக்கிறது, இதய துடிப்பு நடுநிலை பெற்றதாக இருக்கிறது, சிறுநீர் அந்த லேசான மஞ்சள் அந்த நிலையில் இருக்கிறது என்று எல்லாம் நார்மல் என்று வந்திருக்கிறது. இதற்கு அவர் எடுத்துக்கொண்ட ஆண்டு எட்டு ஆண்டுகள் ஆய்வு செய்து விட்டு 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 மெல்ல மெல்ல விட்டு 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 பழக்கி மெல்ல மெல்ல விட்டு விட்டு பழக்கி இடைவிட்டு செய்து இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் சொல்லுவாங்க. இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் செய்து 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 கடைசியில் லாங் ப்ரொலாங்டு ஃபாஸ்டிங் வந்தார். இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் ஏழு எட்டு ஆண்டுகள் செய்ததுக்கு அப்புறம் தான் அந்த தண்ணீர் பயிற்சிக்கு வந்தார். சைவத்துக்கு மாறிய பிறகுதான் அந்த இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் செய்து தண்ணீரும் காய்கறி வச்சு சுத்தம் செய்து நடுநிலை பெற்ற உடலாக மாறி நூத்தி தொண்ணூத்தி மூணு கிலோ இருந்த எடையை வந்து அறுபத்தி மூணு கிலோ எடையாக மாற்றிய பிறகுதான் அந்த இன்டர் அந்த ப்ரோலாங்டு ஃபாஸ்டிங் போனார். ஆக prolonged fasting is fast possible by the natural சயின்ஸுங்கிறது NASA விஞ்ஞானிகள் ஆராய்ச்சி பண்ணாங்க. ஹீரா ரத்தன் மணிக் என்கிற ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியர் இப்படித்தான் நீண்ட காலம் உணவில்லாமல் இருக்கிறார் என்ற ஆராய்ச்சி அவர்கள் தெரிந்ததுக்கு பிறகு அவரை அமெரிக்காவுக்கு நேரடியாக அழைத்து ஒரு இரண்டு மாதங்கள் அவர் அந்த நீர் பயிற்சி செய்வதை பார்த்தார்கள். குறைந்த உணவு, சும்மா சாதாரண பழச்சாறிலேயே பல ஆண்டுகள் இருந்து பார்த்திருக்கிறார். அந்த நாசா விஞ்ஞானிகளுக்கு அங்கே ரெண்டு மாதம் குறைந்த மிக குறைந்த சொற்ப லோயஸ்ட் கலோரியில இருந்து காட்டியிருக்காரு. இந்த ஹையஸ்ட் கலோரி நாலாயிரம் கலோரி மூவாயிரம் கலோரி இல்லாம இருந்து காட்டியிருக்காரு. அது விண்வெளியிலிருந்து வர்ற சக்தியையும் நடமாடும் தாவரம் சூரியன் தாவரம் எப்படி சூரியனிலிருந்து சக்தி எடுத்துக்கொள்கிறதோ அதை எடுத்துக்கொண்டு அவர் ஆராய்ச்சி பண்ணி காட்டினார். அந்த விஞ்ஞானிகள் அசந்து போனார்கள். இருபதுக்கும் மேற்பட்ட விஞ்ஞானிகள் ஆராய்ச்சி பண்ணாங்க. அந்த அடிப்படையில் தான் ஆராய்ச்சி பண்ணாங்க. அதனால நீங்க ஒன்றும் பயப்பட தேவையில்லை. குறைந்த கட்டணத்தில் குறைந்த செலவில் நீங்க ரெண்டு கோடி மூணு கோடி செலவு பண்ணி மருத்துவம் படித்து படித்தாலும் கூட நீங்கள் மருத்துவத்தை ஆரோக்கியத்தை பெற முடியாது. பத்து லட்சம் இருபது செலவு இலவசம் செலவு பண்ணி கூட உங்க சக்கரை நோயோ ஒரு சாதாரண நோயோ குணமாக்க முடியாது. பசி தாக்கத்தை கட்டுப்படுத்த முடியும் என்கிற விஷயமே. அதான் இயற்கை என்ன பண்ணுது, இனப்பெருக்கம் மட்டும் பண்ணுவே தவிர உணவு பெருக்கத்தை பண்ணவே பண்ணாது. உணவு பெருக்கத்துக்கு பதிலாக இயற்கை ஆற்றலைத்தான் அது உணவாக கொடுக்கிறதே தவிர உணவை வைத்துக் கொண்டு யாரும் வாழ முடியாது. அதனால எல்லாத்துக்கும் மரண தண்டனை கொடுத்துட்டே வருது. இதை நீங்க புரிஞ்சுக்கணும். பதினஞ்சு வயசுக்கு மேல யாருமே உணவு சாப்பிட்டா அது குற்றமாக மாறி மரணத்துக்கு கொண்டே விடும். அவன் இயற்கை மரணத்துக்கு போகவே போகாது. அதே மாதிரி தான் விலங்குகளும் அப்படித்தான். மீன் எடுத்துங்க, சாதாரண ஒரு சால்மன் மீன் சொல்லுவாங்க. ஒரு ஆண் பெண் சால்மன் மீன் இரட்டை ஒரு ஒற்றை சோடி பத்து லட்சம் குஞ்சுகள் போடும். ஆனால் ஒரு பத்து சோடி இருந்ததுன்னா போதும் ஒரு கடலே நிரம்பி போயிடும். இனப்பெருக்கம் மட்டும் இருக்குமே தவிர உணவு பெருக்கம் இருக்காது. அதே தான் மனிதனுக்குமே இனப்பெருக்கம் இருக்குமே தவிர உணவு பெருக்கம் இருக்காது என்று புரிந்து கொள்ள வேண்டும். யாராலும் விவசாயம் செய்ய முடியாது, யாராலும் உணவு பெருக்கம் பண்ண முடியாது. அவன் பதினஞ்சு வயசு வரைக்கும் அவன் அந்த காய்கறி பழங்களை சாப்பிட்டு சுத்தம் செய்து விட வேண்டும், அல்லது சைவ உணவை சாப்பிட்டு சுத்தம் செய்து விட வேண்டும். பிறகு அவன் காற்றிலே வாழ பழக வேண்டும். இல்லை என்றால் மரணம் உறுதி, மரணம் உறுதி என்று புரிந்து கொள்ள வேண்டும். சரிங்களா? இதுக்கு ரொம்ப எளிய பயிற்சி. காலை முதல் மாலை வரை நீரை மருந்தாக அருந்துக. மாலை ஒருவேளை மட்டும் வேண்டிய அளவு வேக வைத்த கீரை அல்லது காய்கறிகளை சிறிதளவு அவல் சேர்த்து காரம் உப்பு காரம் போட்டு லேசாக போட்டு நீங்கள் மலச்சிக்கலை போக்கி உண்ண உண்ண வேண்டும். பிறகு படிப்படியாக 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 உங்கள் உடம்பு கரைந்து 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 அழுக்குகள் நீங்கி ஒரு குறிப்பிட்ட கட்டத்தில் இரண்டு மாதங்களோ ஒரு ஐந்து மாதங்களோ ஆறு மாதங்களோ நிலையான உடல் எடை பெற்று விட முடியும். அதற்கப்புறம் உடல் எடை குறையவே குறையாது. அதுதான் உண்மையான எடை. அதற்கப்புறம் இந்த நீரிலும் காற்றிலும் வாழ பழகி கொண்டால் உங்களுக்கு மரணம் என்பது வராது. இயற்கையான மரணம் நூறு ஆண்டுக்கு பிறகு அது தானாகவே இந்த உச்சியின் வழியாக அந்த ஆற்றல் பிரிந்து விடும். ஆக உச்சியின் வழியாக வந்த ஆற்றலானது உச்சியின் வழியாக பிரிந்து செல்ல வேண்டும் என்பதன் இயற்கை சட்டம். இது புரிந்து கொண்டு அனைவரும் நீங்கள் மேற்கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா, சொல்லுங்க.
ஒண்ணும் இல்ல சாமி. ஓகே சாமி. நன்றி சாமி.
நானு இதுல நான் அந்த இதுல பேசினேன், இது யூடியூப்ல நேரடியா லைவ் டெலிகாஸ்ட் போட்டேன்.
அடுத்த கிளாஸ் பாக்கலாம். சரி சாமி. ஓ! ஓ!
நம்ம பன்னெண்டு மணிக்கு சேர்ந்து பன்னெண்டு லைவ் டெலிகாஸ்ட் போட்டேன்.
ஓ!
யாரும் வரலையா, லைவ் டெலிகாஸ்ட் போட்டேன்.
ம்.
நீங்க அப்பப்போ அப்படி தலை காட்டிட்டு போயிருங்க, சரிங்களா?
ஓகே.
ம், ஏன்னா யாரோ ஒருத்தர் இருந்தாங்கன்னா பேசுறதுக்கு சௌகரியமா இருக்கும்.
சரிங்க சாமி. நன்றி, நன்றி சாமி. நன்றி.
இதுல இது என்ன தெரியுமா, ஆள் இல்லைன்னா இது வந்து நீங்க இருக்கிறீங்களா இல்லையான்னு அது கட் கட் பண்ணிட்டே இருக்குது. இது
சரிங்க சாமி, சரிங்க சாமி.
சும்மா அப்படி தலை மட்டும் காட்டிருங்க, அதை அப்படியே பிக்கப் ஆகிக்கும். சரிங்களா? நன்றி நன்றி.
ஓ ஓகே சாமி. நன்றி சாமி.